திருப்பூரில் போதை ஊசி பயன்படுத்திய இரண்டு பேரை கைது செய்த போலீசார் முப்பது மாத்திரைகள் போதை ஊசிகளை பறிமுதல் செய்தனர். திருப்பூர் பனியன் நிறுவனங்களில் ஏராளமான தொழிலாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் இவர்கள் போதைக்காக குறைந்த விலையுள்ள வலி நிவாரணி மாத்திரைகளை பயன்படுத்தி வருவது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாநகர போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் பழனியம்மாள் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு எதிரே உள்ள காட்டுப் பகுதியில் இரண்டு பேர் சந்தேகத்துக்கு இடமாக அமர்ந்திருந்தனர். அவர்களை ரோந்து பணியில் இருந்த போலீசார் பிடித்து விசாரணை செய்ததில் அவர்களிடம் போதை ஊசி மற்றும் வலி நிவாரண மாத்திரைகள் இருந்தது தெரிய வந்தது. அவர்கள் இருவரும் பெரிய தோட்டம் பகுதியைச் சேர்ந்த முகமது வைசல், முதலிப்பாளையத்தை சேர்ந்த சதாம் உசேன் என்பது தெரிய வந்தது. பின்னர் வழக்கு பதிவு செய்த போலீசார் இரண்டு பேரையும் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து முப்பது போதை மாத்திரைகள், போதை ஊசிகளை பறிமுதல் செய்தனர்.